Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்த ஆங்கில மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அடுத்த ஆங்கில மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதம். ஸோ அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி அக்டோபர் மாதம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அக்டோபர் மாத பலனை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு 10வது மாதம் அக்டோபர் மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதம் சொல்லணுன்னா சாதாரண மாதம் கிடையாது. இந்த அக்டோபர் மாதம் 5 விதமான கிரக பயிற்சிகளானது வலுவாக நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சிகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடியோட மாறப்போகுது. ஸோ அதில் உங்கள் ராசிக்கு தலைவிதி எப்படி அடியோட மாறப்போகுது அப்படிங்கிற ரகசியத்தை தான் சொல்ல போகிறேன். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு, அதனால் நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அக்டோபரில் நடக்கக்கூடிய 5 முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குல்ல, அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த 5 விதமான கிரக பயிற்சிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக 5 கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. அதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. அதில் உங்கள் ராசி இருக்கா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அக்டோபரில் நடக்கக்கூடிய அந்த 5 பயிற்சிகள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி பல கிரகங்கள் பயிற்சி அடைய இருக்கக்கூடிய இந்த டைம் அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது.
காரணம் என்னன்னா, கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிலையில் அமையும் போது நவபஞ்சம மால்வியோ ருச்சக போன்ற ராஜயோகங்கள் உருவாகுது. இந்த ராஜயோகங்கள் உருவாகிறதுனால அக்டோபர் மாதம் மிகவும் சக்தி வாய்ந்த மாதமாக ஜோதிட ரீதியாக கருதப்படுது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதத்தில் புதன் தான் 2 முறை பயிற்சி ஆக போகிறாரு. அக்டோபர் 3ஆம் தேதி புதன் துலாம் ராசிலையும் 24ஆம் தேதி விருச்சக ராசிலையும் சஞ்சரிப்பார். அப்புறம் அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறாரு. அதை தொடர்ந்து சூரிய பகவான் அக்டோபர் 17ஆம் தேதி துலாம் ராசியில பிரவேசித்து அக்டோபர் 27 வரை துலாம் ராசியில சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சக ராசியில பிரவேசிக்க இருக்கிறார். அப்புறம் செவ்வாயில விருச்சக ராசியில பிரவேசிக்கிறதுனால ருச்சக ராஜ யோகமானது உருவாகுது. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவருமே இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. கூடுதலாக சனி பகவான் மீன நட்சத்திரத்தில் வக்ர நிலையில இருக்கிறாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தும் தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரணம். ஸோ பல நன்மைகளை அனுபவிக்க போகிறீங்க. அது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசினருக்கு அக்டோபர் மாதம் நல்ல மாதமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முற்றிலும் உங்களுக்கு விலகும். காதல் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து காதல் உங்களுக்கு கைகூடும். உங்கள் துணையோடு தரமான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் துணை அல்லது குடும்பத்தினருடன் நீண்ட தூர பயணம்லாம் செய்வீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்கள் பேச்சாற்றலானது அதிகரிக்கும். இதன் காரணமாக தொழிலில் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பீங்க. இதனால் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படுவதால் உங்கள் நீண்ட நாள் கனவுகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உடல்நலத்தில் கூட முன்னேற்றத்தை காண்பீங்க. ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு பொது பலனில் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப டீப்பாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க முழுமையாக பார்க்கலாம். கன்னிராசி உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னிராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல அக்டோபர் மாதம் கிரகநிலைகள் உங்கள் ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் சூரியன் சுக்கிரன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன் சனி வகரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாகிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் புதன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத அக்டோபர் மாதத்துக்கு சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. வரக்கூடிய இந்த மாதம் ராசிநாதன் புதன் ராசிக்கு வராரு. அனைவருமே உங்களிடம் நேசமோடு பழகுவாங்க. மற்றவர்களால் இருந்த மன கஷ்டமானது முற்றிலும் உங்களுக்கு அகலும். அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காம நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருப்பது இந்த மாதம் நல்லது. எந்த ஒரு காரியமும் வேகமாக நடக்கும். எதிர்ப்புகளை சிறப்பாக சமாளிக்க முடியும். அதனால் எது எதிர்ப்பு வந்தாலும் அதை நினச்சி பெருசாக கவலைப்பட வேண்டாம் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு லாபமானது வரவிட்டாலும் சுமாராக வியாபாரம் வரும். ஆனால் புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். தொழில் தொடர்பான செலவுகள் ஒரு பக்கம் கூடும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கினருக்கு சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது. அது வெறும் 5 நிமிஷத்தில் முடிய வேண்டிய வேலையாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நாள் கூட ஆகலாம். அந்த மாதிரி சிறிய வேலைக்கு கூட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் உத்தியோகத்துலேயும் தொழிலையும் நிறைய எச்சரிக்கை இந்த மாதம் சந்திக்க இருக்கிறீங்க. கவனமாக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களோடு கன்னி ராசிக்காரங்க இந்த மாதம் அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களுடைய நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். மெயினாக கணவன் மனைவிக்கிடையே திடீர் இடைவேளைகள் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய அறிவுத்திறன் கண்டு ஆனந்தப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஆனந்தப்படுற மாதிரி சில சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். அப்புறம் பெண்களுக்கு சுப செலவுகளானது உண்டாகும். காரியத்தில் கூட தாமதமானது அகலும். அதனால் புதிய காரியங்கள் எது வேணாலும் கன்னிராசிக்கார பெண்கள் இந்த மாதம் செய்யலாம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் கிடைக்கும். அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். மாணவர்களுக்கு கூட கூடுதல் மதிப்பெண் பெற மிகவும் கவனமாக பாடங்கள் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ 1க்கு 2 முறை டெஸ்ட் எழுதி பார்க்கறது நல்லது. அப்போ தான் எக்ஸாமுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மாணவர்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை இருக்குது.
ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் சித்திரம் நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஸ்தம், இதில் பிறந்த அனைவருக்குமே நான் சொன்ன இந்த அக்டோபர் மாத பலன் கரெக்டாக இருக்கும். இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா, இந்த வரக்கூடிய மாதம் வராகி தேவியை வணங்குனீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு விரைவில் திருமணமானது கூடும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை வந்து திங்கள் புதன், சந்திராஷ்டம தினம் வந்து 18 19, அதிர்ஷ்ட தினம் வந்து 11 12 13. ஸோ இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்களுக்கான பலன்கள் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.